இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஎலுக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 575. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 318 249. 4/6/2025 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 103 715. இதுக்கு எந்த மாதிரி ஒரு வின்னிங் guessing கொடுத்துருந்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஒரு 4D வந்து நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். சரிங்களா? 4D pass பண்ணி கொடுத்துருந்தோம். எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். அடுத்து நம்ம சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு, சரிங்களா, ஒரு மாதத்துக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் 10லேருந்து 15 வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த போன மாதம் அப்படின்னா மே மந்த்துக்கு, சரிங்களா, அதுக்கு முன்னாடி 15 கொடுத்துருந்தோம். மே மந்த்துக்கு 11 கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் மட்டும் 11 கொடுத்துருக்குங்க. அதில் 4D வந்து 3 கொடுத்துருக்கோம். சரிங்களா? டெய்லியும் 2D வந்து டெய்லியும் 2D win பண்ணுறது ஒரு சாதாரண விஷயம்னால நம்ம சொல்ல, சரிங்களா, டெய்லி வின்னிங் வருது. அதில் 10லேருந்து 15 வின்னிங் பார்த்தீங்க அப்படின்னா 3D இருக்குது. 4D வந்து போன மாதத்துக்கு 3 கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும். KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. சரிங்களா? வீடியோ போட்டோம்னா guessing வீடியோ, இதுதான் guessing வீடியோங்க. இந்த guessing வீடியோ போட்டால் தெளிவாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் வந்து மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப், சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா. இப்போ அதை ஓப்பன் போஸ்ட்டாகவே நம்ம போட்டுட்ருக்கோம். சரிங்களா?
அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி எடுக்க முடியும். இந்த வீடியோ தெளிவாக கேட்டால் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு ஒரு guessing கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் தேடி தேடி தூக்கணும். ஒரு 1.5 வருஷமாக சொல்கிறோம், அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் அப்படி தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ எப்படி ஒரு guessing கொடுத்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing கொடுத்துருந்தோம், சரிங்களா? 715, சரிங்களா? 715. அதில் வந்து நம்ம சிங்கிள் போர்டு போடும்போதே நமக்கு உங்களுக்கு தெளிவாகவே நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், 5 7, சரிங்களா, 715 அப்படின்ற நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அதை வச்சு தான் நம்ம ஏபிபிசிஎஸ்சியும் மேட்ச் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் ரிப்பீட்டாக வருது, 7 1 வருது, பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். அதனால தான் அதை நம்ம ஆல் போர்டில் கொண்டு வந்தாங்க, சரிங்களா? ஆல் போர்டில் 7 நம்பர் 1 நம்பர் கொண்டு வந்தோம். இதுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், 0 அல்லது அதனுடைய பவர்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தாங்க அடிச்சிருக்கு, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 7 1 1 கொடுத்துருந்தோம், 719 கொடுத்துருந்தோம். வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள், சரிங்களா? நம்ம வின்னிங் வந்ததுக்கப்புறம் வின்னிங் வீடியோ எடுத்து நம்ம போட்டிருக்கோம், ஷேர் பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் 715 கொடுத்துருந்தோம், சரிங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நேற்று ஒரு பேப்பர், நேற்று நம்ம வீடியோ போடலைங்க, சரிங்களா? நேற்று வந்து நம்ம வீடியோ போடலைங்க, அதிலேருந்து எடுத்து சொல்லிட்டேன். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டிருக்கேன், வின்னிங் வீடியோ போட்டிருக்கேன், 3 715, அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நானும் யோசிக்கவே இல்லை, டப்புன்னு அப்படியே திருப்பிட்டேன். நேற்று நம்ம வீடியோ போடல 3ஆம் தேதி. ஸோ இப்போ சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் இன்றைக்கி 4 9 8 7 வரிசையாக வருதுன்னு பார்க்க வேண்டாம். என்ன ஃபார்முலாவில் வருதோ அதான் எடுத்து கொடுப்போம். அது எப்படி எடுக்கிறதுன்றது ட்ரிக் வீடியோவில் போட்டிருக்கோம், பாருங்கள். உங்களுக்கும் அதே தான் கிடைக்கும். பி போர்டு எடுத்திங்கன்னா 6 4 3 2ங்க. அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா 7 5 0 8 0 1ங்க. இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த போர்டு ஏதாவது இறங்கிருச்சு அப்படின்னா அதை விட்டுட்டு மீதி 4 நம்பரை பயன்படுத்துங்க. இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 7 7 பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேயும் இருக்கும் இங்கேயும் இருக்கும் வச்சு அப்படி தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். இல்லாத பேர் நீங்கள் ஒன்று எடுத்தீங்கனாலும் அது ஒரு உங்களுக்கு தான் ரொம்ப யூஸ்ஃபுல், சரிங்களா? மிஸ் ஆனாலும் அடிக்கும், அதுக்காக சொல்கிறேன். மிஸ் ஆனாலும் ஹிட் ஆகும், போர்டு ஹிட் ஆகும். 7 7 7 0 7 2 7 5 9 5 4 5 0 0 2 0 8 5 9 6 6 6 7 6 0 6. இந்த 0 0 சொல்லியிருந்தேன், 2 ஒரு நாளில் வரும்னு பார்த்துக்கோங்க. வாய்ப்பு இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கணக்கில் நம்ம போகிற நம்பர். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம், சரிங்களா? ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இந்த வீடியோ அப்படி ஓடிட்டு இருக்கும்போது கீழே லைக் பட்டன் இருக்கும், தட்டி எங்களை என்கரேஜ் பண்ணுங்களேன், எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க.
எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13,000 பேர் இருக்காங்க, ஒரு 1000 பேர் தான் பார்க்குறாங்க. அதில் 100 பேர் தான் லைக் பண்ணாங்கன்னா 10% தான் ஓகே அப்படின்னா நம்ம எம்சி guessing குரூப்லேயே கொடுத்துடலாம். இதை பல ட்ரிப் நம்ம சொல்லிட்டோம், ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டுட்டு விட்டுறலான்னு. உங்களுக்கு நம்ம முன்னாடியே வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம், சரிங்களா? கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு சப்போர்ட்டாக ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா, guessing போட்டோம்னா. அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க எம்சி guessing குரூப்பில். காரணம் என்ன சொல்லிங்கன்னா, இப்போ எம்சி guessing குரூப் பற்றி சொல்லிடுறேங்க. MC guessing group, machine number guessing group ரெண்டுமே ஒன்று தாங்க. எம்சின்னா மிஷின் நம்பர், சரிங்களா? அந்த குரூப்பு எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இப்போ மே மந்தோட குரூப்பு நேற்றோட முடிஞ்சுச்சு. இன்றைக்கி ஜூன் மந்த் குரூப்பு ஓப்பன் பண்ணுறோம். அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. ஏன் எம்சி guessing குரூப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறோம் அப்படின்னா, எல்லா மாதத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். அதில் 1 அல்லது 3, இப்போ 3 வந்து 4D winning வந்திருக்கு இந்த 11லேயே. மே மாதத்துக்கு 11 தான் கொடுத்துருக்கோம். நிறைய வீடியோ போடலைங்க இடையில, சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ அதனால் நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். எம்சி guessing குரூப்பில் நல்ல ஒரு சக்ஸஸாக போயிட்டுருக்கு. அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ அதனால் எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? KLDR சம்மந்தமாக நிறைய ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பரும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். இன்றைக்கி ஆல் போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கணக்கில் 70 போகிறோங்க. என்னுடைய வந்து அதிகப்படியான கணக்கில் வந்த நம்பர் 70. உங்கள் கணக்கோட வந்துச்சுன்னா எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த இது வந்து என்னுடைய இது 2 நம்பருமே வரணும்னு தான் என்னுடைய கணிப்பு, சரிங்களா? ஒருவேளை ஒரு நம்பர் தான் வருது அப்படின்னு ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும். அப்படி வருதுன்னா அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு ஒரு 6ஆம் நம்பர் கொடுக்குறேங்க, சரிங்களா? இது ஏன் ஃபஸ்ட் ஆப்ஷன், இது ஏன் ரெண்டாவது ஆப்ஷன், இது ஏன் மூணாவது ஆப்ஷன்ன்றதை பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததான் நான் கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 2 5ங்க, சரிங்களா? 2 5. ஸோ இந்த 0 2 5 வந்தால் ஒரு 8ஆம் நம்பரும் வரும். மைண்டில் வச்சுக்கோங்க. மிஷின் நம்பரை பார்த்துட்டு அதை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D number பார்க்கலாம். 3D number பார்த்தீங்கன்னா 720, 0 20, 702 எல்லாம் ஒரே பேர் பார்த்துக்கோங்க. இதுவும் அப்படியே தான் பவர் எடுத்திருப்போம் 707, சரிங்களா? 213. அதேமாதிரி 954, 545, 856, 859 இது ஒரே பேர், சரிங்களா? கடைசி இடத்துல எழுதிருக்கோம், அதனால் சொல்கிறோம். 596, 659 இப்படி தாங்க டாப் மோஸ்ட்டு வர ரெண்டு ஃபார்முலாவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். இந்த நம்பர் பாருங்கள், வந்திருக்கு, மேலே நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா?
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 73 45, அதாவது 7 345. சரிங்களா? 7 345. இதுலேருந்து நாம் 745 545 பிரித்து எடுத்து எழுதியிருக்கோம். அதே மாதிரி 8 88 817, 17ன்ற நம்பர் 917 814 ஒரு ஃபாலோயிங் நம்பர் பார்த்துக்கோங்க, 247. அதேமாதிரி 36 750ங்க, 70 மீண்டும் இங்கே வருது. சரிங்களா? 061 069. அதேமாதிரி 2 9 6 6. சரிங்களா? 6 6 பேட்டர்ன் இருக்குது. 8 6 6 7 7 5 மேலே கொடுத்ததே தான். 770க்கு பதிலாக 775 247 கொடுத்துருக்கோம், மீண்டுமே வந்திருக்கு. சரிங்களா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ரெண்டு ட்ரிப்பு எழுதிட்டோம். மிஷின் நம்பர் வந்தப்புறம் இதே பேட்டர்னில் கொடுத்தா கொஞ்சம் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. 767 044 610 இப்போ தான் அடித்தாங்க, மீண்டும் அது காமிக்குது. இது ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. சரிங்களா? இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபாலோயிங் நம்பர் 205 052லாம் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் மட்டும் தான் பண்ண சொல்கிறோம். சரிங்களா? காசை பணமாக எதிர்பார்க்கறதுல ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். ஒரு லைக் பண்ணி உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். அடுத்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், மாதத்தில் 10லேருந்து 15 full ABC winning, daily 2D winning கொடுக்குறோம். சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும் கேஎல்டிஆர் சொந்தமாக, அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி மிஷின் நம்பரும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். மீண்டும் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி guessing குரூப் எல்லா மாதமும் 5ஆம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் 4ஆம் தேதிக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மே மந்த்துக்கு நேற்றோட க்ளோஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஜூன் மந்த்லேருந்து தான் இருக்கும். அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.